வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன் என்ன பண்ண போகிறேன்னா பயோ என்ஜைம் பண்ண போகிறேன். அதுக்கு என்ன, எலுமிச்சம்பழம் பாருங்கள், ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் எடுத்து அந்த சாறை புழிஞ்சிட்டு வெறும் தோல் வச்சுருக்கிறேன். ஒரு வீட்டில் வந்து ஒரு கிலோ ஆரஞ்சு பழம் வாங்கணும். அதோடைய தோல், இந்த தோலெல்லாம் வந்து ஒரு அரை கிலோ இருக்கும். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் இந்த தோல் வந்து ஒரு கிலோ இருக்குது. சாறு புழிஞ்சு நான் வச்சுருக்கிறேன் ஜூஸ் செய்கிறதுக்காக. சாறை புழிஞ்சிட்டு இந்த தோலை மட்டும் இப்போ நான் பய தோலை கீழே போடக்கூடாது. நான் ஏற்கனவே அதான் சொல்லியிருக்கேன், எதுவுமே வேஸ்ட் பண்ணுற பொருள் இல்லை. வேஸ்ட் பண்ணுற பொருளை வச்சு நம்ம என்ன ஒரு நல்ல உசந்த ஒரு உயர்ந்த ரகமான உயர்ந்த ரகமான ஒரு வாசனை பொருள் தான் இப்போ இதில் செய்ய போகிறோம். இதை தூக்கி போடுற பொருளில் அவ்வளோ பெரிய ஒரு வாசனை பொருள் இதில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் இதெல்லாம் ரெண்டையும், இது கொஞ்சம் தான் இருக்குது, இது நான் தனியாக போடலை, அதனால் ஒன்றா போட போகிறேன். ஒன்றா போட்டாலும் ஒன்றும் பிர ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டையும் ஒன்றாவே போடலாம். அரை கிலோ ஆரஞ்சு பழம் தோல், ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் தோல், மொத்தம் ஒன்றரை கிலோ வச்சுருக்கேன். இந்த ஒன்றரை கிலோவுக்கு இரநூறு கிராம் சர்க்கரை. இது நான் இப்போ வந்து சர்க்கரையில் தான் பண்ண போகிறேன், நாட்டு சர்க்கரையில் பண்ணல. சக் சர்க்கரையிலையும் பண்ணலான்றதுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்லலாம், சர்க்கரையிலையும் இந்த பயோ என்ஜைம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு இப்போ சர்க்கரையில் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ ஒன்றரை கிலோ வச்சுருக்கிறேன். ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் தோல், அரை கிலோ ஆரஞ்சு பழம் தோல். இப்போ இந்த தோலில் வந்து சர்க்கரையில் தான் நான் செய்ய போகிறேன். வெள்ளை சர்க்கரை வெள்ளை சர்க்கரை வந்து இரநூறு கிராம் போட போகிறேன் பாருங்கள். மொத்தம் ஒன்றரை கிலோவுக்கு வந்து இரநூறு கிராம் போடுங்க. இந்த சர்க்கரை கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கிலோவுக்கு வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. அதாவது பத்து டம்ளர், டம்ளரில் அளந்து போட்டிங்கன்னா பத்து டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளரு வெள்ளை சர்க்கரை போட்டிங்கன்னா மூணு டம்ளர் ஆரஞ்சு ஆரஞ்சு பழம் தோலாக இருக்கட்டும், எலுமிச்சம்பழம் தோலாக இருந்தாலும் சரி, மூணு டம்ளர் டம்ளரில் அளந்து போட்டிங்கன்னா, நீங்கள் எந்த டம்ளரில் அளந்து போடுறீங்களோ மூணு டம்ளர் தோல், ஒரு டம்ளர் சர்க்கரை, பத்து டம்ளர் தண்ணி. நீங்கள் வீட்டில் ஊற்றுறவங்க ஒவ்வொரு டம்ளராக அளந்து ஊற்றிக்கோங்க. அந்த ஒரு ஒரு டம்ளராக அந்த பத்து டம்ளர் நீங்கள் கேனில் ஊற்றி பாருங்கள் எவ்வளோ பிடிக்குதுன்ட்டு. அது ஒரு நாளைக்கு நீங்கள் டைரெக்டாகவே தண்ணியை பிடிச்சி நீங்கள் ஊற்றிக்கலாம் அந்த கேனில். நீங்கள் பத்து டம்ளர் எத்தனை கேன் பிடிக்குதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ நீங்கள் கரெக்டாக கேன்லேயே ஊற்றிக்கிறலாம், ஈஸியாக போயிடும் உங்களுக்கு வேலை. இப்போ இதுக்கு வந்து பாட்டி எவ்வளோ ஊற்றுறேன், ஒரு கிலோவுக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றணும். அரை கிலோவுக்கு வந்து ஆறுநூறு ஆறுநூறு தண்ணி ஊற்றணும். இப்போ பாட்டி மொத்தம் வந்து ரெண்டு லிட்ரு நூறு எம்எல் தண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம்.
கரெக்டாக வச்சுருக்கேன். அந்த மாதிரி கரெக்டாக பாத்திரமும் வச்சுக்கோங்க. இரநூறு கிராம் சர்க்கரை, ரெண்டே கால் ரெண்டு நூறு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஆரஞ்சு பழம் தோல் அரை கிலோ போட்டிருக்கிறேன். எலுமிச்சம்பழம் தோல் ஒரு கிலோ போட்டிருக்கிறேன். இரநூறு கிராம் வந்து வெள்ளை சர்க்கரை போட்டிருக்கேன். இரநூறு கிராம் வெள்ளை சர்க்கரை. தண்ணி வந்து ரெண்டு லிட்டரும் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறேன். ரெண்டு லிட்டரும் ஒரு டம்ளர் தண்ணி. அந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக நூறு மில்லி இருக்கும். ரெண்டு நூறு தண்ணி ஊற்றிருக்கேன். இது அளவு வச்சுக்கோங்க. நம்ம மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருந்தால் தான் பயோ என்ஜிமெண்ட் வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. இது என்ன பண்ணணுன்னா, நல்லா ஒரு துணி வச்சு கெட்டி மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா டெய்லி திரும்பி நாளைக்கு எடுத்து திரும்பி கலக்கணும். அப்போ மூடி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை என்ன பண்ணணுன்னா, இது இப்படி ஒரு துணியை கட்டி மூடி வச்சிருங்க. இப்படி ஒரு துணியை கெட் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி, அதுக்கு மேலே அந்த மூடியை போட்டு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு காலையிலையும் காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுங்கள், திரும்பி ஓப்பன் பண்ணி திரும்பியும் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா காற்று போகாத போது கா காற்று போகாதபடி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அவங்க திறக்க முடியல, திரும்பி ஓப்பன் பண்ணி இது கிளறி விட்டுட்டு இதே வேலையாக முப்பது நாளைக்கு நீங்கள் பண்ணணும். முப்பது நாளைக்கு தான் உங்களுக்கு வேலை. அப்புறம் அறுபது நாளைக்கு நீங்கள் எடுத்து மூடி வச்சு எடுத்து அப்படியே வச்சிடலாம். ஒரு பக்கம் நிழல் படுற இடத்துல வைங்க, வெயில் படுற இடத்துல வைக்காதீங்க. நிழல் படுற இடத்துல தான் வைக்கணும். நிழல் படுற இடத்துல வச்சுட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வெயில் படுற இடத்துல வச்சிங்கனாக்கா உங்களுக்கு அப்படியே கேஸு மேலே அப்படியே வெடித்து ரொம்ப கஷ்டமாக போயிடும், அது உருவாகாது. நிழலில் தான் வைக்கணும் பயோ என்ஜிஎம். இப்போ வந்து நான் மூடி வச்சுட்டேன், உங்களுக்கு காமிக்கிறேன். மூடி வச்சிடறேன். காலைல பாட்டிக்கு வேலை, காலையில் இதை எடுத்து என்ன பண்ணணும், கலக்கிட்டு திரும்பி மூடி வைப்போம். அதே மாதிரி முப்பது நாளைக்கு கரெக்டாக செய்யணும். செஞ்சுட்டு மொத்தம் தொண்ணூறு நாள் இருக்கணும். எலுமிச்சம்பழம் தோல்லாம் தொண்ணூறு நாள் ஆனால் தான் அதோடைய ப்ராசஸ் முடிஞ்சால் தான் அதோடைய நம்மளுக்கு ஒரு நல்ல வாசனை பொருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதை என்ன பண்ணுங்கள், ஒரு பெரிய ஒரு கரண்டி நீளமாக, காம்பு நீளமான கரண்டி வச்சுக்கோங்க. கிளறி கிளறி விடுங்க. டெய்லி கிளறி விடுங்க. டெய்லி கிளறி விட்டிங்கன்னா டெய்லி கிளறி இதில் காற்று போகாது. இருந்தாலும் நான் நல்லா மூடி வச்சுருக்கிறேன், காற்று போகாது. டெய்லி கிளறி விட்டுட்டு முப்பது நாளைக்கு கிளறி விடுங்க. அப்புறம் அறுபது நாளைக்கு அப்படியே வச்சுருங்க. ஒரு மூலையில் நல்லா குளிர்ச்சியான இடத்துல வச்சுருங்க, சூடான இடத்துல வைக்காதீங்க. ஓகேவா? இப்போ நான் உங்கள்கிட்ட எப்படி பண்ணுறது, வெள்ளை சர்க்கரையிலையும் பயோ என்ஜிஎம் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். வெள்ளை சர்க்கரையிலையும் பண்ணலாம், வெள்ளை சர்க்கரையிலையும் பண்ணுங்கள். கரும்பு சர்க்கரை தான் வேணுன்றது கிடையாது, வெள்ளை சர்க்கரையிலையும் பண்ணலாம். ஓகேவா? பாட்டி இதை சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. வீடு வீடு தொடச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கொசு ஒரு கொசு வராது. கொசு இல்லாமல் வாழலாம் நம்ம வீட்டுக்குள்ளே. கொசு வரவே வராது இதை வச்சு நீங்கள் வீடு தொடச்சிங்கன்னா.
இந்த வீடியோ இதிலே முடிச்சுக்கிறேன். பாட்டி அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோ உங்கள்கிட்ட பார்க்கலாம். அடுத்த வீடியோ நல்ல ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியானது. வீட்லேயே நம்ம குப்பையில் போடுற பொருள் எல்லாமே நம்மளுக்கு வந்து உபயோகமாகும். குப்பையில் போடுற பொருள் எல்லாமே நம்ம வாசனை பொருளை தயாரிக்கலாம். நம்ம வீடு துணி துவைக்கிறது தயாரிக்கலாம், பாத்திரம் விளக்க தயாரிக்கலாம், நம்ம வீட்டில் உள்ள செடிங்களுக்கு தயாரிக்கலாம். நம்ம சுற்றி தெளிச்சோம்னா நம்ம செடிங்களுக்கு பூச்சி வராது, கொசு வராது. அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு பொருளில் இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம தயாரிக்கலாம், அழகாக தயாரிக்கலாம். நம்மளுக்கு கெமிக்கல் வீட்டுக்குள்ளே சேர்க்கவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு பொருளில் அழகாக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. ஒன்று இது ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை. இந்த முப்பது நாளைக்கு தான் உங்களுக்கு வேலை, அறுபது நாளைக்கு வேலையே கிடையாது. அறுபது நாளைக்கு அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு வாசனை பொருளை உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? இந்த வீடியோ அறுபது நாள் ஒன்று தொண்ணூறு நாள் பொறுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். முப்பது நாள் பொறுத்தும் காமிக்கிறேன். முப்பது நாள் எந்த ஸ்டேஜில் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முப்பது நாள் எப்படி ஊறி இருக்குது, அது எப்படி ஒரு மூலையில் ஒரு குளிர்ச்சியான இடத்துல எப்படி வைக்கணுன்றதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த ரோஸ் வாட்டர் ரெடி ஆயிடுச்சு, நாளும் முடிஞ்சிருச்சு. அதுக்கு நான் நவம்பர் மாதம் போட்டேன். இப்போ மூணு மாதம் முடிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து நான் உங்களுக்கு நாளைக்கு அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் கொடுத்துருங்க. பாட்டிக்கு தெரிஞ்ச என்னென்ன பாட்டி கற்று வச்சுருக்காருன்னு அதெல்லாம் உங்களுக்கு பாட்டி உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். Thank you.